வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 11ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். அனர்த்த நிவாரண நிதியை பெற்றுக் கொள்வதற்கான விண்ணப்பத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் மோசடி ஏற்பட்டுள்ளதாக எழுந்த குற்றச்சாட்டு தற்பொழுது தேசிய அரசியல் அரங்கிலும் பேசும் பொருளாகியுள்ளது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் நாடாளுமன்றத்தில் ஏற்கனவே விவாதிக்கப்பட்ட நிலையில் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபரால் அதற்கான தெளிவூட்டலும் வழங்கப்பட்டது. எனினும் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தால் முன்வைக்கப்பட்ட நிவாரண கொடுப்பனவுக்கான விண்ணப்பத்தில் தரவுகளின் சிக்கல் நிலை காணப்படுகின்றமை தொடர்பில் தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டப்பட்டு வருகிறது. அதன்படி யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் கடந்த 3ஆம் தேதி வெளியிடப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களுக்கான பட்டியலில் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக பிவிதுரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்பன்பில குற்றம் சாட்டியுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தின் விண்ணப்பத்திற்கு அமைய நெடுந்தீவு பிரதேச செயலாளர் பிரிவில் 1216 குடும்பங்கள் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குடிசன மதிப்பீடு மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தின் 2024ஆம் ஆண்டு அறிக்கைக்கு அமைய நெடுந்தீவில் 893 வீடுகள் மாத்திரமே பதிவாகியுள்ளதாகவும் உதய கம்பன்பில கூறியுள்ளார். எனினும் மாவட்ட செயலகத்தால் நெடுந்தீவில் 1216 வீடுகளுக்கு எவ்வாறு நிவாரணம் கோர முடியும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதனூடாக அரசு அதிகாரிகள் மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக உதய கம்பன்பில குற்றம் சாட்டியுள்ளார். இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் பிரதேச செயலாளர் நடராய பிரபாகரன் தெரிவிக்கையில், அனர்த்தம் ஏற்பட்டதன் பின்னர் முதலாவதாக வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையில் கோரப்பட்டதற்கு அமையவே மாவட்ட செயலகத்திற்கு தரவுகள் வழங்கப்பட்டதாக அவர் கூறினார். அதற்கு அமைய நெடுந்தீவில் 901 வீடுகள் சேதமடைந்ததாகவும் 1216 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டதாகவுமே தாம் மாவட்ட செயலகத்திற்கு தகவல் வழங்கியதாக பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளார். எனினும் மாவட்ட செயலகத்தால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் 901 வீடுகளுக்கு பதிலாக 1216 வீடுகள் என குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். முதலாவது சுற்றறிக்கையில் காணப்பட்ட குழப்ப நிலையே இதற்கு காரணம் எனவும் நெடுந்தீவு பிரதேச செயலாளர் கூறினார். அத்துடன் அனர்த்த கால பகுதியில் தீவுக்கும் நகருக்குமான தொடர்புகளை பேணுவதில் பாரிய சிக்கல் நிலை காணப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
பேர் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் வகையில் $3 லட்சம் நிதியுதவியை வழங்கியுள்ள ஆசிய அனர்த்த முன்னாயத்த நிலையம் தேசிய அனர்த்த முன்னாயத்த மற்றும் முன்கூட்டிய எச்சரிக்கை கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டியதன் அவசியம் குறித்து வெளிவிவகார அமைச்சரிடம் வலியுறுத்தியுள்ளது. டிட்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவு அனர்த்தங்களில் சிக்கி பல நூற்றுக்கணக்கானோர் பலியாகி இருப்பதுடனும் லட்சக்கணக்கானோர் தமது இருப்பிடங்களையும் வாழ்வாதாரங்களையும் இழந்து வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் சர்வதேச நாடுகள், அரசு சார்பற்ற அமைப்புகள், தனியார் நிறுவனங்கள் என பல்வேறு தரப்பினரும் பல வழிகளில் இலங்கைக்கு உதவிகளை வழங்கி வருகின்றன. அந்த வகையில் ஆசிய அனர்த்த முன்னாயத்த நிலையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் அஸ்லாம் பார்வைசனால் $3 லட்சம் நிதியுதவி வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்திடம் வழங்கி வைக்கப்பட்டது. இதன்போது பேர் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு நன்கொடை உதவிகளை வழங்கியமைக்கும் தேசிய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்துடன் ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தி நாட்டுக்கு அவசியமான தொழில்நுட்ப உதவிகளை வழங்கியமைக்கும் ஆசிய அனர்த்த முன்னாயத்த நிலையத்திற்கு இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் அமைச்சர் விஜித ஹேரத் தனது நன்றியை தெரிவித்துள்ளார். அதற்கு பதிலளித்த ஆசிய அனர்த்த முன்னாயத்த நிலையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் பேரனர்த்தத்தின் பின்னரான இலங்கையின் மீட்சி முயற்சிகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதற்கு அவசியமான தொழில்நுட்ப உதவிகளை தொடர்ந்தும் பெற்றுக் கொடுப்பதற்கு தாம் தயாராக இருப்பதாக உறுதியளித்தார். மேலும் தேசிய அனர்த்த முன்னாயத்த நிலையம் மற்றும் முன்கூட்டிய எச்சரிக்கை கட்டமைப்பு என்பவற்றை மேம்படுத்த வேண்டியதன் அவசியம் குறித்தும் இதன்போது இருதரப்பினரும் கலந்துரையாடியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஊழலற்ற அரச நிர்வாகத்தை அமல்படுத்தியுள்ளதால் தான் உலக நாடுகள் அனைத்தும் ஜனாதிபதி மீது நம்பிக்கை கொண்டு உதவிக்கரம் நீட்டியுள்ளன. நெருக்கடியான நிலையில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க 25 கோடி ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளமை வரவேற்கத்தக்கது. அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அவரது செயல்பாடு ஏனையவர்களுக்கும் சிறந்த எடுத்துக்காட்டு என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கேகாலை பகுதியில் சேதமடைந்த வீதிகள் மற்றும் பாலங்களை புனரமைக்கும் பணிகளை செவ்வாய்க்கிழமை பார்வையிட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச தாம் தற்பொழுது எதிர்நோக்கி வரும் மரண அச்சுறுத்தல் குறித்து 2026 பிப்ரவரி 6ஆம் தேதிக்கு முன்னர் நீதிமன்றத்தில் சத்திய கடதாசி ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டும் என யாழ்ப்பாண நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். மரண அச்சுறுத்தல்கள் காரணமாக நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாக முடியவில்லை என முன்னாள் ஜனாதிபதி நீதிமன்றத்திற்கு அறிவித்ததை தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
14 ஆண்டுகளுக்கு முன்னர் முன்னிலை சோசலிச கட்சி செயற்பாட்டாளர்களான லலித்குமார் மற்றும் குகன் வீரராஜி ஆகியோர் கடத்தப்பட்டமை தொடர்பான வழக்கில் முன்னிலையாகுமாறு யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டிருந்தது. யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகிய முன்னிலை சோசலிச கட்சியின் கல்வி விவகாரங்களுக்கான செயலாளர் புபுது ஜெயகொடவின் கூற்றுப்படி இரு செயற்பாட்டாளர்களும் 2011 டிசம்பர் 10ஆம் தேதி கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டதென்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. அனர்த்த நிவாரண உதவிகளை ஏற்றிய ரஷ்யாவின் விசேட சரக்கு விமானம் ஒன்று நேற்றைய தினம் மாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. 35 மெட்ரிக் டன் எடையுள்ள இந்த உதவி பொதிக்குள் நடமாடும் மின் உற்பத்தி நிலையம், சமையல் எண்ணெய், சீனி, அரிசி மற்றும் கூடாரங்கள் என்பன உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலூசியன் IL-76 ரக பாரிய சரக்கு விமானம் மூலமே இந்த உதவிகள் கொண்டு வரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிகழ்வில் இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் லெவன் ஜஹாரியன், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலக்க, பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர, கட்டுநாயக்கா விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தின் தலைவர் AR vice marshal Harsha Abeyawickrama உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. திடீர் அனர்த்த நிலைமை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள 5 லட்சம் பாடசாலை மாணவர்களில் சுமார் 50 வீதமானோருக்கு சீருடைக்கான தேவை இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதனையடுத்து இந்த மாணவர்களுக்கு மேலதிக பாடசாலை சீருடைகளை வழங்கும் திட்டத்தின் கீழ் சீருடை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவேவா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக உரிய அதிகாரிகள் ஆய்வுகளை மேற்கொண்டு வருவதாகவும் அதன்படி பாதிக்கப்பட்ட மாணவர்களில் உள்ள சுமார் 2.5 லட்சம் பாடசாலை மாணவர்களுக்கு மாகாண மட்டத்தில் இந்த மேலதிக சீருடை தொகுதியை வழங்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது என்றும் அமைச்சரின் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலைகள் டிசம்பர் 16ஆம் தேதி திறக்கப்பட உள்ள நிலையில் சீருடை இல்லாத மாணவர்களுக்கு பொருத்தமான உடையில் பாடசாலைகளுக்கு வர அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள பாடசாலைகளில் ஆசிரியர்கள் மற்றும் உரிய ஊழியர்களின் உடை விடயத்தில் நெகிழ்வான கொள்கையை பின்பற்ற தற்பொழுது தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றும் செயலாளர் மேலும் தெரிவித்தார். இந்த பிரச்சினைக்கு முகம் கொடுத்துள்ள பணியாளர்களும் பொருத்தமான உடையுடன் பாடசாலைக்கு வர அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
பாகிஸ்தானின் ஹைபர் பக்துன்க்வா மாகாணத்தில் சோதனை சாவடியில் இராணுவ வீரர்களின் முகாம்களுக்கு அருகே பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கி சூட்டில் 6 இராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதன்போது 4 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாகிஸ்தானின் வடமேற்கு பகுதியில் ஆப்கானிஸ்தான் எல்லை பகுதியில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கு தெஹ்ரிக் இ தலிபான் பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பயங்கரவாத அமைப்புகளின் பட்டியலில் 4 புதிய அமைப்புகளை சேர்த்துள்ளதாக கனடா அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கைகள் கனேடியர்கள் மற்றும் சமூகத்தினரை அச்சுறுத்தல், வெறுப்பு மற்றும் வன்முறை பயங்கரவாத செயல்களிலிருந்து பாதுகாக்க உதவும் என அந்த நாட்டு அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கேரி ஆனந்த சங்கரே குறித்த குழுக்களை பயங்கரவாத பட்டியலில் சேர்ப்பதாக அறிவித்துள்ளதாக அந்த நாட்டின் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்த வகையில் முதலாவது அமைப்பு 764, இரண்டாவது அமைப்பு மேனியாட் மார்டர் கால், மூன்றாவது அமைப்பு டெரர்கிராம் கூட்டு, நான்காவது அமைப்பு ஈராக் மற்றும் சிரிய இஸ்லாமிய அரசின் இணை அமைப்பான இஸ்லாமிய அரசு முசாம்பிக் ஆகியவை உள்ளடங்குகின்றன. கனடாவின் குற்றவியல் சட்டத்தின் கீழ் இந்த அமைப்புகள் இப்போது சட்டப்படி பயங்கரவாத குழுக்கள் என வரையறுக்கப்பட்டுள்ளன. இந்த குழுக்களுக்கு சொந்தமான கனடாவில் உள்ள அனைத்து சொத்துக்களும் முடக்கப்பட வேண்டும். மேலும் அவை கனடாவின் பாதுகாப்பு புலனாய்வு சேவைக்கு அறிவிக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பட்டியலிடப்பட்ட பயங்கரவாத குழுக்களுக்கு சொந்தமான சொத்துக்களுடன் தெரிந்து கொண்டே கனடாவில் அல்லது வெளிநாட்டில் உள்ள எவரும் பரிவர்த்தனை செய்வது குற்றமாகும். இந்த குழுக்களுக்கு பயனளிக்கும் வகையில் சொத்துக்கள் அல்லது நிதி சேவைகளை வழங்குவதும் தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.